sarvasara உபனிஷத்தை பற்றி பகவான் ஓஷோ அவர்கள் அளித்த சொற்பொழிவின் தொகுப்பு, பாகம் 3. சென்ற பதிவில் ஒரு ஆன்மீக பாதையில் அடியெடுத்து வைக்கும் ஒரு சீடனுடன் சேர்ந்த குருவானவர் எப்படி பிரார்த்தனை செய்கிறார், எப்படி இந்த பிரபஞ்சமானது தன்னை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார், அதன் அவசியம் என்ன என்று பார்த்தோம். மேலும் அந்த முதல் செய்யுளின் தொடர்ச்சியை பார்ப்போம். மேலும் என்ன பிரார்த்திக்கிறார் என்றால், நாம் இருவரும் ஒன்றாக முன்னேறுவோம். அதாவது குருவும் சீடனும் ஒன்றாக முன்னேற வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் எந்த தடையும் இல்லாமல் ஆத்ம ஞானத்தில் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். முடிவில்லாத இந்த பிரபஞ்ச ஒளியானது அவர்களுக்கு மேலும் மேலும் அறிவையும் மேன்மையையும் அளித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது அவர்களது பிரார்த்தனை. ஒரு நாள் புத்தரிடம் ஒருவர் வந்து ஒரு கேள்வி கேட்டாராம். அதாவது, தாங்கள் தங்களுக்கு சிஷ்யர்களாக 10,000 துறவிகளை வைத்துக் கொண்டுள்ளீர்கள். அவர்கள் பல வருடங்களாக உங்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் நீங்கள் பலவிதமான ஞான உபதேசம் செய்துள்ளீர்கள். பலவிதமான சாதனைகளையும் தியான வழிமுறைகளையும் போதித்துள்ளீர்கள். இருப்பினும் அந்த சீடர்களுக்குள் எவரேனும் உங்களுடைய நிலையை அடைந்துள்ளார்களா? உங்களைப் போல் அவர்களுக்கும் ஞானம் ஏற்பட்டுள்ளதா என்று கேட்டார். அதற்கு புத்தர் பதிலளிக்கிறார், ஆமாம், நிறைய சீடர்கள் ஞானம் அடைந்துள்ளார்கள், இதில் சந்தேகம் என்ன என்று கூறினார். அதற்கு அந்த மனிதர், ஆனால் உங்களுடைய சீடர்களில் யாரை பார்த்தாலும் உங்களுடைய ஒளியும் ஞானமும் இருப்பதாக அவர்களது முகத்தில் தெரியவில்லையே என்று குழப்பத்தோடு கேட்டாராம். அதற்கு புத்தர் பதிலளிக்கிறார், அவர்கள் அனைவரும் ஞானிகள், குருமார்கள் அல்ல என்று கூறினாராம். பகவான் ஓஷோ அவர்கள் கூறுகிறார், ஒருவன் தன்னை முன்னேற்றிக் கொண்டு தியான முறையில் மேன்மையடைந்து ஞானம் அடைவது என்பது ஒரு பக்கம். ஆனால் தான் பெற்ற ஞானத்தை இன்னொருவருக்கு அளித்து வழிகாட்டும் அளவிற்கு மேன்மையுடைய ஞானிகள் பலர் இருப்பதில்லை. ஞானிகள் அனைவரும் மகான்கள் இல்லை. ஞானிகள் அனைவரும் வழிகாட்டிகள் அல்ல. அவர்கள் அடைந்த சித்த நிலையில் அவர்கள் சஞ்சரிக்கிறார்கள். ஒரு மகானாக இருப்பவர் சாதாரண மனிதருக்கு அருகில் வந்து அவர்கள் மீது கருணை கொண்டு வழிகாட்ட வேண்டும். அவர்களை கைப்பிடித்து சிறிது தூரமாவது ஞான பாதையில் அழைத்துச் சென்றால்தான் ஒரு சாதாரண மனிதனுக்கோ அடியெடுத்து வைக்கும் யோகிக்கோ நம்பிக்கை என்பது பிறக்கும். இதனால் ஒரு குருவிற்கும் ஒரு சீடனிற்கும் உண்டான பாதை ஒன்றானதாகவே, ஒரே போக்கை கொண்டதாகவே தோற்றமளிக்கும். தான் ஞானமடைந்து ஆத்ம அமைதி பெறுவதும் தான் ஞானமடைந்து அடைந்த ஞானத்தை உலகிற்கு அளிப்பதும் வெவ்வேறு விஷயங்கள். இந்த வேற்றுமை ஜெயின மதத்தில் இருப்பதாக பகவான் ஓஷோ அவர்கள் குறிப்பிடுகிறார். அதாவது கேவலி என்ற ஒரு சில சாதுக்கள் தான் ஞானமடைந்து மேன்மையடைந்து தனிமையில் இருப்பார்கள். தீர்த்தங்கரா என்கின்ற சாதுக்கள் தான் ஞானமடைந்து மேன்மை அடைந்ததோடு அல்லாமல் குருவாகவும் இருந்து தன்னை நாடி வரும் யோகிகளுக்கு ஞான உபதேசம் செய்து வழிகாட்டுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு சித்திரம் தீட்டுபவர் தன்னுடைய கற்பனையை வெளியே வர்ணங்களால் சுவற்றில் தீட்டி தன் கற்பனையை தெளிவாக உலகிற்கு காட்டுகிறார். அதை உலகம் ரசிக்கும்படியாக செய்கிறார். அதே கற்பனை மற்ற மனிதர்கள் மனதிலும் இருக்கும். ஆனால் அனைவராலும் அதை சித்திரமாக வரைந்து காட்ட முடியாது. அதுபோல்தான் ஞானம் அடைந்தவர் அனைவராலும் பிறருக்கு உபதேசம் செய்து வழிகாட்டும் குருவாக ஆகிவிட முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த பிரபஞ்சமானது அப்பேற்பட்ட தன்மையை அளிக்கிறது என்கிறார் பகவான் ஓஷோ. அதுவும் அல்லாமல் ஒரு சீடனுக்கு வழிகாட்டும் குருவானவர் தான் கடந்து வந்த பாதையை மீண்டும் வழி நடப்பது போல் அந்த சீடனுடைய கஷ்ட நஷ்டங்களை கண்டு தான் உதவி செய்து கொண்டு வழி நடத்தி கொண்டே வர வேண்டும். தான் கடந்து வந்த கடினமான பாதையை மீண்டும் அவர் அனுபவிப்பது போன்ற ஒரு கடினமான ஒரு நிலையை அந்த குருவும் அடைகிறார். முடிவை அடைந்துவிட்ட எந்த ஒரு ஜீவனும் எளிதில் மீண்டும் ஆரம்பத்திற்கு வருவதற்கு துணிவதில்லை. தான் கடந்து வந்த பாதையில் தெளிவும் தீர்மானமும் பெற்று எத்துணை முறை ஆரம்ப புள்ளிக்கு தள்ளப்பட்டாலும் மீண்டும் எவரால் முடிவிற்கு தானும் வந்து தன்னை நம்பி வந்த சீடர்களையும் அழைத்துச் செல்ல முடியுமோ அப்படிப்பட்டவர்கள்தான் குருமார்களாக ஆகிறார்கள். சொல்ல முடியாத வியப்புடன் கூடிய அயர்ச்சியும் அந்த மனிதனது சித்தத்தில் இருக்குமாம். புத்தருக்கே தான் ஞானம் பெற்றதும் 7 நாட்களுக்கு தன்னுடைய நிலையை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லையாம். என்ன நிகழ்ந்தது, என்ன ஏற்பட்டது, என் தன்மை எப்படி மாறியது, என்னவாகியுள்ளது என்று அவர் குழம்பியும் இருந்தாராம். தெளிவடைந்த பின்பும் அவருக்கு தன் நிலையில் சுதாரித்து கொள்ள 7 நாட்கள் எடுத்ததாம். எது நிஜம் என்று மனிதன் நினைத்து கொண்டிருந்தானோ யோக பாதையின் முடிவில் அது கனவாகி போகிறது. எதை ஒரு மனிதன் கனவிலும் அது சாத்தியமில்லை என்று எண்ணுவானோ அப்படிப்பட்டதை நிஜத்தில் உணரும் பொழுது, அந்த யோகத்தின் முடிவில் உணரும் பொழுது அவன் சிறிது நிலை தடுமாறி போகிறான்.
என்ன நடக்கிறது? யாருக்கு நடக்கிறது? அனுபவிப்பவன் யார்? என்று இது போன்ற கேள்விகள் அந்த யோகியின் சித்தத்தில் எழுமாம். ஏனென்றால் அனுபவமும் அகங்காரமும் அந்நியப்பட்டு போகிறது. சரீரத்தில் உள்ள புலன்களால் ஏற்படும் அனுபவங்களும் அந்நியப்பட்டு போகிறது. சித்தத்தில் ஏற்படும் அந்த அனுபவம் மட்டுமே சத்தியமாக நிற்கிறது. பகவான் ஓஷோ அவர்கள் கூறுகிறார், எந்த மனிதனும் ஒரு பிரார்த்தனையை முடித்து கொள்வதே இல்லையாம். எவ்வளவு பிரார்த்தனைகள் இந்த பிரபஞ்சத்திடம் ஒரு மனிதன் செய்தாலும் போதும் என்று நினைப்பதில்லையாம். அது ஆத்ம லாபத்திற்காக இருந்தாலும் சரி, இந்த உலகில் வாழ்வதற்காக உண்டான வஸ்துக்களின் மீது ஆசைப்பட்டு ஏற்பட்ட பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரி. அதுபோல் ஒரு மனிதன் தன் புத்தி கூர்மையையும் மழுங்கடிக்க முடியாது. எப்பொழுது பால் தயிராகிவிட்டதோ பின்பு பால் நிலையை அடைவதில்லையோ, அதுபோல் ஆத்ம ஞானத்தில் சிறிது முன்னேற்றம் அடைந்த மனிதன் கூட தன்னுடைய பழைய அஞ்ஞான நிலைக்கு செல்வதில்லையாம். மேலும் ஞானமானது, ஆத்ம அறிவானது வளர்ந்து கொண்டே இருப்பதுதான் அந்த ஆத்மாவினுடைய தன்மை என்று கூறுகிறார். இதற்கு முடிவும் இல்லை என்று கூறுகிறார். அதனால்தான் இங்கு குருவானவர் தான் அனைத்து ஞானத்தையும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கவில்லை. தானும் தன் சீடனும் நாம் இருவரும் மேன்மையான ஞானத்தை அடைந்து கொண்டே இருப்போம் என்று பிரார்த்திக்கிறார். எல்லாம் அடைந்த ஞானத்தை அடைந்த ஒரு குருவானவர் பிரார்த்தனை செய்வதற்கு அவசியம் என்ன இருக்கிறது? பிரபஞ்சத்துடன் ஒன்றிணைந்தவருக்கு பிரபஞ்சத்தின் சக்தியுமே தன் கட்டுப்பாட்டில் கொண்டவராக இருக்க மாட்டாரா என்றால் பகவான் ஓஷோ கூறுகிறார், எவ்வளவு மேன்மை பெற்றிருந்தாலும் ஒரு ஆத்ம ஞானியானவன், யோகியானவன் பணிவுடனும் வினயத்துடனுமே இருப்பான். ஏனென்றால் ஒரு பேரொளிமிக்க அளவில்லாத இதழ்கள் கொண்ட தாமரை மலரானது எப்படி தன் இதழ்களை விரித்து கொண்டே இருக்குமோ, ஒளியை பெருக்கிக் கொண்டே இருக்குமோ, அப்படித்தான் ஒரு மனிதனுடைய எந்த ஒரு ஜீவனுடைய ஆத்மாவும் தன்னுடைய ஒளியை, ஞான ஒளியை பெருக்கிக் கொண்டே இருக்கும். அது தடைபெறாது இருக்க வேண்டும் என்று எவ்வளவு பெரிய ஞானியாயிருந்தாலும் மகானாயிருந்தாலும் ஒரு யோகி பிரார்த்தித்து கொண்டே இருப்பான் என்று கூறுகிறார். மேலும் அந்த குருவானவர் நம் மனதில் எந்தவிதமான தீய எண்ணமும் இல்லாது இருக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஏன் அப்படி பிரார்த்திக்கிறார்? ஒரு யோகிக்கும் ஒரு ஞானிக்கும் மனதில் தீய எண்ணங்கள் ஏன் எழப்போகிறது? எல்லாவற்றையும் துறந்தவருக்கும் எல்லாவற்றையும் அடைந்த ஞானியான குருவிற்கும் எல்லாவற்றையும் துறந்து ஞான பாதையில் அடியெடுத்து வைக்கும் சீடனிற்கும் மனதில் தீய எண்ணங்கள் என்பது எப்படி இருக்கும்? இந்த பிரார்த்தனைக்கு அவசியம் என்ன என்றால், ஆத்ம பாதையில் அடியெடுத்து வைக்கும் ஒரு சீடனிற்கு என்னதான் ஆத்ம லாபத்தை அடைய வேண்டும் என்ற விழைவும் ஆர்வமும் இருந்தாலும் பழைய ஜென்மாந்தர வாசனைகளால் ஏற்பட்ட மன கிளர்ச்சிகளும் இந்த உலகில் உள்ள விஷயங்களை காணும் பொழுது எந்தவித சஞ்சலங்களும் ஏற்படக்கூடாது என்று அந்த குருவானவர் தன் சீடனிற்கான நிலையில் இறங்கி வந்து தனக்கும் தன் சீடனுக்குமாக இப்படி பிரார்த்திக்கிறார். இதற்கு பகவான் ஓஷோ தனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை கூறுகிறார். அதாவது அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடம் வந்து கேட்டாராம், என்னவென்றால், எனக்கு மிகவும் குழப்பமாகவும் கலக்கமாகவும் இருக்கிறது, நான் எப்படி இறைவனை அடைவது என்று கேட்டாராம். அதற்கு பகவான் ஓஷோ, உன் நிலை மிகவும் தடுமாற்றமுடையதாக தோன்றுகிறதே, அப்படி என்ன நடந்தது? உன் தியானத்தில் ஏதாவது கலக்கம் ஏற்பட்டதா? நீ தியானிக்கும் பொழுது ஏதாவது ஆத்ம ஒளி தென்பட்டு மீண்டும் உடனே மறைந்து விட்டதா? அதன் அனுபவத்தினால் உனக்கு சுகம் ஏற்பட்டதா? அந்த சுகம் உடனே மறைந்து விட்டதனால் உனக்கு இப்பொழுது குழப்பமும் சஞ்சலமும் உண்டாகிறதா? என்னதான் உனக்கு அனுபவம் ஏற்பட்டது? ஏன் இவ்வளவு தடுமாற்றத்துடனும் குழப்பத்துடனும் இருக்கிறீர்கள்? அதற்கு அந்த நண்பர் கூறினாராம், அதெல்லாம் ஒன்றுமில்லை, அப்படியெல்லாம் எந்த அனுபவமும் ஏற்படவில்லை, நான் ஒன்றும் அப்படி ஒரு தியானமும் செய்யவில்லை. ஆனால் என் நண்பனான உனக்கு ஞானம் ஏற்பட்டிருக்கிறதே, உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த ஞானம் இறைநிலை எனக்கு ஏன் கிடைக்கக்கூடாது? பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை அடைந்தார் என்றால் நான் ஏன் அடையக்கூடாது? பகவான் ரமண மகரிஷி இதை அடைந்தார் என்றால் அந்த நிலை எனக்கு ஏன் ஏற்படக்கூடாது? என்னிடம் என்ன தவறு இருக்கிறது? என்னிடம் என்ன குறைபாடு இருக்கிறது? அப்படி எனக்கு அந்த அனுபவம் ஏற்படாவிட்டால் அது உண்மையில் இருக்கிறது என்று நான் ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினாராம். இதுபோல் ஆத்ம ஞானத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் மற்றவர் மீது பொறாமையும் தன் மீது இழிவு மனப்பான்மையும் இதனால் ஏதோ ஒரு விதமான வெறுப்பும் ஏற்படக்கூடும். இதுபோல் ஆத்ம பாதையில் அடியெடுத்து வைக்கும் ஒரு யோகிக்கு மனதினாலும் கூட எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது என்று அந்த குருவானவர் பிரபஞ்சத்திடம் பிரார்த்திக்கிறார். எப்படி ஒரு மனிதன் இன்னொருவன் பணக்காரனாக இருந்தால் அவன் மனதில் பொறாமையும் கோபமும் தன் மீது வருத்தமும் ஏற்படுகிறதோ, அதுபோல் யோகியானவனுக்கு தன்னை விட அதிக முன்னேற்றத்தை உடைய மற்ற சீடர்களையோ ஞானிகளையோ பார்த்தால் பொறாமை ஏற்படக்கூடுமாம். இதனால் அவனது ஆத்ம முன்னேற்றம் தடைபெறுமாம். இது நிகழக்கூடாது என்றுதான் இந்த பிரார்த்தனை. இப்படி எந்தவித மனசஞ்சலங்களும் இல்லாமல் எளிதில் குருவை வணங்கிய ஒரு சீடன் எப்படி ஞான பாதையில் முன்னேற முடியும் என்பதை பகவான் ஓஷோ விளக்குகிறார். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம்.